ஜெர்மனியில் ஒரு வில்லேஜில் இருக்கோம். இந்த வில்லேஜோட அழகை பாருங்கள். யாருமே ஒரு ஆள் கூட நடமாட்டமே கிடையாது. ஊர்லேயே ஒரு ஆள் கூட நடமாட்டம் இல்லை. அவ்வளோ சைலண்ட்டாக இருக்குது இந்த வில்லேஜ். தெரு பாருங்கள், சைலண்ட்டாக இருக்குது. மழை பெஞ்சிட்ருக்கு இப்போது. லும்பர்க் அப்படிங்கிற ஒரு வில்லேஜ். இந்த வில்லேஜோட பேர் வந்து லும்பர்க். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஒருத்தர் கூட ஒரு வீட்டில் நடமாட்டமே இல்லை. ஆளுங்க இருக்காங்களா இல்லையா? ம் அதுவும் இன்றைக்கி ஒர்க்கிங் டே, வெட்னஸ்டே. லீவு நாள்னா கூட பரவாயில்லை. அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் இந்த வில்லேஜோட ஸ்ட்ரீட். எல்லார் வீட்லேயும் கார் இருக்குது. மழை பெஞ்சிட்ருக்கு. அப்படியே மழையில் நடந்துகிட்ருக்கேன். ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்தேன்.
அப்படி ஜாலியாக வாக் பண்ணிகிட்ருக்கேன். வில்லேஜை உங்களுக்கு எல்லாருக்கும் காட்டலாம்னு வாக் பண்ணிகிட்ருக்கேன். ஜெர்மனியில் மேனஹம் பக்கம் லும்பஸ்பர்க் அப்படிங்கிற லும்பர்ஸ்பர்க் அப்படிங்கிற ஒரு வில்லேஜ் இது. அக்ரிகல்ச்சர் தான் இங்கே மெயின் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்கிறாங்க.